நம்ம ஒரு கார் வாங்க போகிறோமா, அதுக்கு என்னென்ன பேப்பர் வாங்கணும் அப்படிங்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி புக். அதுக்கடுத்து அந்த வண்டியில் ஹெச்பி என்டாஸ்மெண்ட் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கணும். லோன் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அப்படி லோன் இருந்துச்சு அப்படின்னா லோனை வந்து ஆர்சி புக்கில் கேன்சலேஷன் பண்ணிட்டாங்களான்னு பார்க்கணும். அப்படி இல்லையா அதுக்கு உண்டான loan closure letter, N O C, no objection certificate சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் இருக்கான்னு பார்க்கணும். அது வந்து லாஸ்ட் DO எந்த ஊர் இருக்கோ அந்த ஊரில் தான் வந்து ஹெச்பி கேன்சலேஷன் பண்ண முடியும், ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்குள்ள எங்கே இருந்தாலும். அதனால அந்த என்ஓசி வந்து என்ஓசி வாங்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா DO set, இந்த மாதிரி வண்டி நான் சேல் பண்ணிட்டேன், இது வந்து அடுத்த பேர் மாற்றக்கு அதான் DO set sign பண்ணி கொடுப்பாங்க. அந்த DO set. அதுவாக இப்போ புதுசாக வந்து ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, கஸ்டமரோட ஆதார் கார்டு ஓடிபி நம்பர் சொல்லுவாங்க. ஆச்சு அந்த லாஸ்ட் ப்ரீவியஸ் ஓனரோட ஓடிபி நம்பர் போய் அதுக்கப்புறம் அவங்க ஓடிபி சொல்லி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ரூல்ஸ் இப்போ வந்திருக்கு. அதுக்கடுத்து வந்து பேன் கார்டு, ஐடி ஃபைல் பண்ணுறவங்க அவங்களுக்கு வந்து பேன் கார்டு தேவைப்படும். ஆர்சி புக், என்ஓசி இருந்தால் என்ஓசி, என்ஓசி கேன்சல் இருந்தால் என்ஓசி வேண்டியதில்லை, வெறும் DO set மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த மெயின் அஞ்சு நீங்கள் பார்த்தீங்க.